அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எதிராக தென்னிலங்கையிலே இப்போது சிங்கள தேசியவாதிகள் போர்க்கொடி தூக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது எதற்காக என்று பார்க்கின்ற போது மாவீரர் நாள் நினைவேந்தல் தொடர்பாகத்தான் இப்போது இனவாத பேச்சுக்களை சிங்கள மக்கள் மத்தியிலே இப்போது விதைப்பதற்காக கடுமையான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அதில் மிக முக்கியமான பங்கை ஆற்றுவது யாருன்னு பார்க்கின்ற போது ராஜபக்சக்கள் தரப்பு. இதிலே சரத் வீரசேகர மிக மிக முக்கியமான பங்கினை ஆற்றி வருகின்றார். அதோடு விமல் வீரவன்ச, அதோடு அலி சப்ரியும் இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றார். நவீன் திசாநாயக்கவும் அதே வேலையை செய்து வருகின்றார். இப்போது தென்னிலங்கையிலே இருக்கின்ற தேசியவாதிகள் எல்லோருமே ஒரே நேர்கோட்டிலே இணைகின்ற தன்மை காணப்படுகின்றது. எதற்காக, ஏன் அவர்கள் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் என்று பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்க இந்த மாவீரர் நினைவேந்தலுக்கு எந்த தடையும் விதிக்கவில்லை. அதே போன்று விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த தினமும் இங்கே சிறப்பாக இடம்பெற்றிருக்கின்றது. எனவே விடுதலை புலிகள் மிக மிக பயங்கரமான கொடூரமான ஒரு தீவிரவாத அமைப்பு என்ற அடிப்படையிலே இந்த நவீன் திசாநாயக்க தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். தன்னுடைய தந்தையாரை கொலை செய்ததும் விடுதலை புலிகள் தான். எனவே இந்த விடுதலை புலிகள் அமைப்பை நினைவு கூர்வதை முற்றுமுழுதாகவே தடை செய்ய வேண்டும் இலங்கையிலே என்ற அடிப்படையிலே இந்த நவீன் திசாநாயக்க தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இன்னும் ஒரு அதிர்ச்சி என்று பார்க்கின்ற போது இந்த தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படத்தை முகநூலிலே பதிவிட்டார் என்ற அடிப்படையிலே இணுவிலை சேர்ந்த கஜந்த ரூபன் என்ற ஒரு இளைஞர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால். இந்த விடயமும் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. காரணம், இந்த குற்ற குற்றத்தடுப்பு விசாரணை, அதாவது பயங்கரவாத தடை சட்டத்தினூடாகத்தான் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அவரை கைது செய்திருக்கின்றது. இந்த பயங்கரவாத தடை சட்டத்திற்கு எதிராகத்தான் குரல் கொடுத்துக் கொண்டிருந்தார்கள் இந்த தேசிய மக்கள் சக்தியினர். அதாவது அனுரகுமார திசாநாயக்கனுடைய இந்த தலைமையிலான இந்த அரசாங்கம் முன்னர் தேசிய மக்கள் சக்தி என்று மூன்றாம் நிலை கட்சியாக இருக்கின்ற போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாமல் ஆக்குவோம், அல்லது பயங்கரவாத தடை சட்டத்திலே மா மிக பெரும் மாற்றங்களை கொண்டு வந்து மக்களுக்கான ஒரு சட்டம் மூலமாக அது கொண்டு வரப்படும் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வந்து முதலாவது கைது பயங்கரவாத தடை சட்டத்தினூடாக ஒரு தமிழர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன், தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படத்தை தன்னுடைய முகநூல் கணக்கிலே பதிவிட்டார் என்ற அடிப்படையிலே இப்போது அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதற்கு எதிராகவும் கடுமையான விமர்சனங்கள் வருகின்ற போது தென்னிலங்கையிலே அனுரகுமார திசாநாயக்கனுடைய ஆட்சியை அழித்தொழிப்பதற்கான திட்டங்களும் இடம்பெற்று வருகின்றது. இதன் ஒரு அங்கம் தான் இப்போது இந்த நவீன் திசாநாயக்க, அதே போன்று இந்த அலிசபரியும் குறிப்பிட்ட விடயம் நேற்றைய காணொலியிலும் நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். அதாவது எல்லோருமே இந்த விடுதலை புலிகளானது மிக மிக கொடூரமான பயங்கரவாத அமைப்பு. எனவே இந்த விடுதலை புலிகள் அமைப்பை ஞாபகப்படுத்துகின்ற வகையில் புகைப்படங்களையோ அல்லது கொடிகளையோ அல்லது அவர்களுடைய ஆவணங்களையோ காட்சிப்படுத்த முடியாது. எனவே அவர்கள் சார்ந்த நினைவேந்தல்கள் இலங்கைக்குள்ளே நடைபெற்றிருக்கின்றது. எனவே இந்த விடயத்தை கருத்திலே கொண்டு அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் செயற்பட வேண்டும். அத்தோடு வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற பல பகுதிகளிலே இராணுவத்தினரை மீளப் பெறுவதற்கு அனுரகுமார அரசாங்கம் முயற்சித்து வருவதாகவும் குறிப்பாக சுவீஸ்வர பண்டார குறிப்பிட்டிருந்தார்.
வடக்கு கிழக்கில் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இராணுவ முகாம்களை திருப்பி பெறப்போகின்றார் இந்த அனுரகுமார திசாநாயக்க. அதிலும் ஆனையிறகிலே இருக்கின்ற மிகப்பெரிய இராணுவ முகாமையும் மீளப் பெறுவதற்கு அவர் திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருந்தது. எனவே இதில் மிக முக்கியமான விடயம், அனுரகுமார திசாநாயக்கவும் வடக்கு மாகாண ஆளுநரும் சரி பேச்சுவார்த்தை நடத்தி, இந்த இராணுவ அதிகாரிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி விடப்போகிற போகின்ற பகுதிகள் என்று சொல்லப்பட்ட பகுதிகள் மக்களினுடைய காணிகள், தனியாருக்கு சொந்தமான காணிகள். எனவே அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் அதைத்தான் குறிப்பிட்டிருந்தார்கள். மக்களுக்கு சொந்தமான காணிகளிலே இராணுவம் இருந்தால் நிச்சயமாக இராணுவம் கட்டம் கட்டமாக வெளியேற்றப்படும் என்பதைத்தான் இந்த பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளரும் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் ஊடக சந்திப்பின் போது தெரிவித்திருந்தார். அந்த விடயத்தை அப்படியே சிங்கள மக்கள் மத்தியிலே திரிவுபடுத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள் இந்த சிங்கள தேசியவாத வாதிய அரசியல்வாதிகள், குறிப்பாக ராஜபக்சக்கள் சகாக்கள் விமல் வீரவன்ச, சரத் வீரசேகர, நாமல் ராஜபக்ச, அதே போன்று நவீன் திசாநாயக்கவும் கைகோத்திருக்கின்றார், உதய கம்மன்வெல கைகோத்திருக்கின்றார், அலி சப்ரி கைகோத்திருக்கின்றார். எல்லோருமே சொல்கின்ற விடயம், தேசிய பாதுகாப்புக்கு ஆபத்து வரப்போகின்றது, வடக்கிலிருந்து இராணுவத்தினரை மீளப் பெறுகின்றார் அனுர என்பதைத்தான் தென்னிலங்கையிலே இப்போது பரப்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் அங்கே நடைபெறுவது என்னவோ, பொதுமக்களுடைய காணிகளில் இருக்கின்ற இராணுவத்தை தான் வெளியே எடுக்கப் போகின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் இந்த நினைவேந்தலை மையமாக கொண்டும் அனுரவுடைய ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான செயற்பாடுகளை இப்போது தென்னிலங்கை அரசியல்வாதிகள் செய்து வருகின்றார்களோ என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இதற்கு முன்னைய தொகுப்புகளிலும் நாங்கள் தெரிவித்திருந்தோம். சோ ஜோதிடத்தை கூட இப்போது நம்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள் இந்த ராஜபக்சக்கள் சகாக்கள். ஜோதிடர்களுடைய காலிலே விழுந்து விட்டார்களாம், தாங்கள் மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் எந்த எல்லைக்கும் போக ஆரம்பித்திருக்கின்றார்கள் இப்போது தென்னிலங்கை அரசியல்வாதிகள். எனவே இலங்கையில் ஏற்பட்ட இந்த மாற்றம், அதோடு இந்த வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் இப்போது ஊடகங்கள் வாயிலாக ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்திருக்கின்றார். காரணம், இதுவரை காலமும் இந்த மாவீரர் நினைவேந்தல் அனுஷ்டிக்க முடியாது தடைகள் விதிக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. இந்த முறைதான் எந்தவித தடைகளும் இல்லாமல் இந்த மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளானது கடைபிடிக்கப்பட்டிருக்கின்றது, உணர்ச்சி உணர்வெழுச்சியோடு கடைபிடிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இதற்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் என்ற அடிப்படையில் தெரிவித்ததாக சில பத்திரிகைகள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதோடு இந்த சீனாவினுடைய கருத்து, இலங்கை சார்ந்து, இலங்கைக்குள்ளே இலங்கையினுடைய திட்டங்கள் சார்ந்து சீனா இப்போது அதிக தலையீடு செலுத்தி வருவது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அதிலும் வடக்கிற்கான பயணத்தை மேற்கொண்ட சீனாவினுடைய இலங்கைக்கான தூதுவர் தமிழர்களுக்கு நன்றி தெரிவித்திருந்தார். அதோடு ஒட்டுமொத்த தமிழர்களும் ஒரே நாட்டிற்குள்ளே வாழுவதற்கு இப்போது முயற்சி, அதாவது அனுமதியை வழங்கி இருக்கின்றார்கள் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு என்ற அடிப்படையில் குறிப்பிட்ட கருத்தானது இப்போது தமிழ் கட்சிகள் மத்தியிலே கொஞ்சம் பேசுபொருளாக இருக்கின்றது. இதில் மிக முக்கியமாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைவராக இருக்கின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், இந்த சீனாவுடைய தூதுவர் இந்த கருத்தை நாங்கள் முற்றாக நிராகரிக்கின்றோம். காரணம், ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் ஒரே நாட்டிற்குள்ளே, ஒற்றை நாட்டிற்குள்ளே, ஒற்றை ஆட்சிக்குள்ளே வாழ்வதற்கு விரும்பவில்லை. இந்த அனுரகுமார திசாநாயக்கவுக்கு விழுந்த வாக்கானது இந்த அங்கஜன் ராமநாதன் மற்றும் டக்ளஸ் தேவானந்த் ஆகியோர்களுக்கு, குறிப்பாக தென்னிலங்கை கட்சிக்கு விழ வேண்டிய வாக்குத்தான் அப்படியே திரும்பி இந்த அனுரகுமார திசாநாயக்கவுக்கு விழுந்திருக்கின்றது. அதோடு தேசிய கட்சிகள், அதாவது தமிழ் தேசிய கட்சிகளுக்கு விழ வேண்டிய வாக்குகள் சரியாகத்தான் விழுந்திருக்கின்றது. ஆனால் இந்த புதிதாக இறக்கப்பட்ட சுயேட்சை குழுக்களினால் வாக்கு சிதறல் ஏற்பட்டிருக்கின்றதை ஒழிய மற்றும்படி தமிழர்களுடைய மனநிலையிலே எந்த மாற்றமும் இல்லை. தமிழர்கள் தங்களுடைய விடுதலைக்காக, குறிப்பாக தங்களுடைய உரிமைக்காகத்தான் எப்போதும் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே உரிமைக்காகத்தான் அனுரகுமாரவுக்கும் வாக்கிட்டிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைவராக இருக்கின்ற இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் தெரிவித்திருக்கின்றார். அதே போன்று யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியமும் கடுமையான அழுத்தத்தை கொடுத்திருக்கின்றார்கள் சீனாவினுடைய இந்த கருத்துக்கு. காரணம், தமிழர்கள் எப்போதும் தேசிய உணர்வோடு தான் இருக்கின்றார்கள், தங்களுடைய உரிமைக்காகத்தான் குரல் கொடுக்கின்றார்களே ஒழிய ஒரே நாட்டிற்குள்ளே வாழ்வதற்காகவும் இல்லை. எனவே சீனாவினுடைய இந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதோடு வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய சங்கத்தினரும் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். சீனாவானது தமிழர்களுடைய இந்த இந்த பிரச்சனை, அதாவது யுத்தத்தில் இறுதி யுத்தத்தில் இடம்பெற்ற யுத்த மீறல்கள், மனித உரிமைகள் மீறல்களை சர்வதேச நீதிமன்றத்துக்கு சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வதற்கு தடையாக இருக்கின்றார்கள். இந்த சீனா இலங்கையை காப்பாற்றுவதற்கு எப்போதும் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று தமிழர்கள் தரப்பு இப்போது சீனாவை சாட ஆரம்பித்திருக்கின்றார்கள். சீனாவும் இலங்கைக்குள்ளே நேரடியாக கால் வைத்திருக்கின்றார்கள். அதுவும் துணிந்து அறிக்கைகளை விடுகின்றார் சீனாவினுடைய இலங்கைக்கான தூதுவர். இலங்கையை பொருளாதார நெருக்கடிக்குள்ளே பல நாடுகள் தள்ளி கொண்டிருக்கின்றது. அந்த நாடுகளில் இருந்து சுதந்திர பொருளாதார நாடாக இலங்கை மாறுவதற்கு நாங்கள் துணை நிற்போம், இலங்கையோடு சேர்ந்து பயணிப்போம், இலங்கையை கைவிட மாட்டோம் என்ற அடிப்படையிலே இப்போது சீனா இப்போது கங்கணம் கட்டி இருக்கின்றார்கள் கைகளிலே. அதிலும் மிக முக்கியமான விடயம், இந்தியா கையை கட்டி வேடிக்கை பார்க்கின்றது. நீ விதைத்த வினை இப்போது உன்னை அறுக்க காத்துக் கொண்டிருக்கின்ற என்ற அந்த திரைப்பட வசனம் தான் இந்தியாவை பார்த்து சொல்ல வேண்டியிருக்கின்றது. காரணம், எங்களுக்கு செய்த அத்தனை துரோகங்களினாலும் இன்று அனுபவிக்கின்றார்கள் இந்தியா. எனவே இதிலே மிக முக்கியமான விடயம், இந்தியாவானது இந்தியாவுக்கு இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கே இப்போது தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். கடந்த இருபத்தி ஓராம் திகதி சென்றிருந்தார். இன்று வரையிலே முப்பதாம் திகதி வரையிலே இந்தியாவிலே இருக்கின்றார். இதிலே மிக முக்கியமான விடயம், இந்தியாவிலே ஏன் ரணில் விக்ரமசிங்கே இவ்வளவு நாள் இருக்க வேண்டும், கிட்டத்தட்ட பத்து நாட்கள் இந்தியாவில் இருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்கே என்ற ஒரு கேள்வி பலர் மத்தியிலும் எழும். எந்த கா எப்போதைய காலகட்டத்திலும் முன்னாள் ஜனாதிபதிகளோ அல்லது இப்படி ஒரு மிக மிகவும் ஒரு தீவிர அரசியல்வாதி இன்னொரு நாட்டிலே சென்று பத்து நாட்கள் சுற்றுப்பயணம் என்பது ஒரு கேள்விக்குறியான விடயம். எனவே ஏதோ ஒரு பெரும் திட்டம் தீட்டப்படுகின்றது ரணில் விக்ரமசிங்கே தலைமையிலே என்பது வெளிச்சத்துக்கு வருகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. அதன் ஒரு அங்கமாகத்தான் ரணில் விக்ரமசிங்கே இந்தியாவில் இருந்து கொண்ட ஒரு விடயத்தை சொல்லி இருக்கின்றார். இப்போது அனுரகுமார திசாநாயக்க இந்த தங்களுடைய ஆட்சி காலத்தில் இந்தியாவோடு போடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை நிறைவேற்ற வேண்டும், அவற்றை முன்கொண்டு செல்ல வேண்டும். அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் எல்லோருக்கும் தெரியும். வடக்கு அந்த இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே பால வழி வழி இணைப்பு, அதே போன்று துறைமுக அபிவிருத்தி, அதே போன்று இந்த இலங்கைக்கு இந்தியாவிலிருந்து தரை தரைக்கு அடியால் குறிப்பாக குழாய்கள் வழியாக எரிபொருளை கொண்டு வருகின்ற திட்டம், அதே போன்று காற்றாலை மின் உற்பத்தி நிலையம், அதே போன்று இந்த சூரிய சூரிய கலத்தை பயன்படுத்தி சூரியனை பயன்படுத்தி மின் உற்பத்தி நிலையங்கள் என்று பலதரப்பட்ட திட்டங்கள், அதே அதே போன்று திருகோணமலையை மையமாக கொண்ட அபிவிருத்தி வலயங்கள், அதிவேக நெடுஞ்சாலைகள் என்று இந்தியாவுடைய பலதரப்பட்ட திட்டங்கள் இருக்கின்றது. புரிந்துணர்வு ஒப்பந்தம். அதோடு இலங்கையினுடைய முப்பத்தைந்து தேசிய பால் பண்ணைகள் இந்தியாவுடைய அமுல் நிறுவனத்திற்கு, இந்தியாவுடைய அரசுக்கு சொந்தமான அமுல் நிறுவனத்திற்கு கொடுக்கப்பட்டிருந்தது. இப்படியான திட்டங்களை எல்லாம் இப்போது இருக்கின்ற ஜனாதிபதி அதை பரிசீலனை செய்து நிறைவேற்ற வேண்டும் என்ற அடிப்படையிலே கொஞ்சம் எச்சரிக்கையாகத்தான் இந்த ரணில் விக்ரமசிங்கே இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார் தெரியவில்லை. இந்திய ஊடகங்களே இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். நேற்றைய தினமும் இதே போன்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இலங்கையினுடைய ஜனாதிபதி இந்த அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுடைய திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும், இந்தியாவுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை தெரிவித்திருக்கின்றார். இந்த காலகட்டத்திலே தான் சீனாவினுடைய கை இலங்கைக்குள்ளே ஓங்கி வருகின்றது என்பதும் தெரிய வருகின்றது. எனவே ஒரு விடயம் நன்றாக தெரிகின்றது, மீண்டும் ஒரு முறை இந்திய சீன போட்டியிலே இலங்கை சிக்கி தவிக்க போகின்றது. எனவே இப்போதைய ஆட்சியாளர்கள் யாருக்கும் சார்பில்லை என்று சொன்னதை போன்று அப்படியே நடந்துவிட்டால் உண்மையிலே இந்த நாடு தப்பித்துவிடும். எனவே இரண்டு நாடுகளில் ஒரு பக்கம் சாய்ந்தாலும் ஏதோ ஒரு நாடு பந்தாட பார்ப்பார்கள் எங்களை. மீண்டும் இந்தியா தமிழர்களை பயன்படுத்த போகின்றார்களா என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. அதன் ஒரு அங்கம்தான் சில சில கட்சிகளுடைய அறிக்கைகள் வெளிவருகின்ற, தமிழ் கட்சிகளுடைய அறிக்கைகள் வெளிவருகின்றதோ என்றும் எண்ண ஆரம்பிக்கின்றார்கள். இதிலே இந்தியா இதற்கு முற்பட்ட காலங்களிலே இந்த பல்லு குத்துகின்ற குச்சியை போன்ற தமிழர்களை பயன்படுத்தி விட்டு தூக்கி எறிந்து விட்டு சென்றார்கள். எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி மீண்டும் பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. காரணம், இந்தியாவை இப்போது கைவிட்டிருக்கின்றதோ இலங்கை அரசு என்ற எண்ணத்தினால் சீனாவினுடைய அதிக ஆக்கி ஆதிக்கத்தின் காரணமாகும். இதில் மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது எதிர்வருகின்ற பனிரெண்டாம் மாதம் அளவிலே இரண்டாம் மூன்றாம் வாரங்களிலே இந்தியாவுக்கான பயணத்தை இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கொள்ள இருக்கின்றார். இந்த பயணத்தை மிக மிக உன்னிப்பாக, அதுவும் கண்ணுக்கு எண்ணெய் ஊற்றி எல்லா நாடுகளுமே பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. இந்த பயணம் தான் இலங்கை இந்திய நட்புறவையே எப்படி போக போகின்றது என்பதை தீர்மானிக்க போகின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. சதிவலையில் இலங்கை அரசு சிக்கிவிடாமல் கடந்து சென்றால் சிறப்பாக இருக்கும். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தொகுத்து வழங்க நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மால்கின். வணக்கம்.